Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கம்பு சேமியாவில் எப்படி உப்புமா செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சேமியா, ரொம்ப ஈஸி தாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு பேக்கெட்டு கம்பு சேமியா வாங்கியிருக்கேன். வாங்கி வந்து பார்த்திங்கன்னா 30 செகண்ட் உப்பு தண்ணியில் போட்டு ஊற வைக்கலாங்க. 30 செகண்ட் மட்டும் போதும், அதுக்கு மேலே நீங்கள் ஊற வைக்க வேணாம், ரொம்ப குழகுழப்பாயிடும். அதுக்கப்புறம் சேமியா செஞ்சால் நல்லா இருக்காது. அதனால ஒரு 30 செகண்டை மட்டும் நான் ஊற வச்சுட்டு ரொம்ப அழுத்தி பிழியாமல் லைட்டாக பிழிஞ்சு நம்ம தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் மாற்றி வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இட்லி தட்டு நான் வச்சுக்கிட்டேங்க. இட்லி தட்டில் வந்து நம்ம இட்லி எப்படி வேக வைப்போம் அந்த மாதிரி அந்த குழியில் ஒவ்வொரு குழிலையும் நான் வந்து கம்பு சேமியாவை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லோரும் எடுத்து வச்சதுக்கப்புறம் இட்லி அண்டாவில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாங்க. இட்லி அண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி அதிகமாக வைக்காதீங்கங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக வைங்க. அப்போ தான் வந்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம இட்லி தட்டை வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதுங்க. சிம்மில் வைங்கங்க. அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். எடுத்ததுக்கப்புறம் நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் வந்து இட்லி தட்டை திருப்பினீங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க உங்களுக்கு இது. இப்போ லைட்டாக நான் அதில் தண்ணி தெளித்து நான் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்துருச்சு. ரொம்பலாம் ஒட்டலை இட்லி அண்டாவில் இட்லி தட்டில். இதை எடுத்து நம்ம தனித்தனியாக எடுத்து நம்ம வந்து கரண்டியால் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை ரொம்ப ஒட்டி இருக்குங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையாலேயோ கரண்டியாலேயோ நீங்கள் வந்து தனித்தனியாக பிச்சு எடுத்துக்குங்க. அதை இப்போ நல்லா பொல பொலன்னு ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. வதக்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. அப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு ஆற வச்சுருந்த சேமியாவை, கம்பு சேமியாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா பொல பொல பொலன்னு வரும் பாருங்கள். ரொம்ப அருமையாகவே இருக்கும் இது கிண்டும் போது. நல்லா கிண்டிக்கலாங்க. நல்லா கிண்டுறதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் நான் சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் சேர்க்கும் போது தாங்க டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லாமல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. நல்லா அரை மூடி தேங்காவை நல்லா திருவி மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கம்பு சேமியாலாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மார்னிங் டிஃபன் வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சுவையான கம்பு சேமியா ரெடி.